Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம வாராகிக்கு எந்த நிறத்தில் பட்டு வாங்கி சாற்றினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வாராகிக்கு ஏகப்பட்ட வழிபாடுகள் பரிகாரங்கள் இருக்கின்றது. பொதுவாகவே அம்மன் அப்படின்னாலே நம்ம பட்டு எடுத்து சாத்துறோம் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறோம், ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு. அந்த மாதிரி வாராகி தேவிக்கு எந்த நிறத்தில் பட்டு வாங்கி சாற்றினால் நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அல்லது என்ன வேண்டுதல் நிறைவேறுவதற்கு எந்த நிறத்தில் பட்டு வாங்கி சாற்றலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்ம அம்மன் கோவிலுக்கெலாம் செல்கிறோம் அப்படின்னா ஒரு திருமணம் நடக்கணும், ஒரு சுப காரியம் நடக்கணும், அல்லது ஏதாவது ஒரு தீராத பிரச்சனை தீரணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம அம்மனுக்கு வந்து வேண்டிக்கிடுவோம். அம்மா தாயே, இதை வந்து எனக்கு நடத்தி கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு பட்டு வாங்கி சாத்துறேன் அப்படின்னு. ஒவ்வொரு நிற பட்டிற்கும் ஒவ்வொரு ஒரு பலன் வந்து இருக்குது. அதே போல் தான் நம்ம வாராகி கோவிலுக்கு நம்ம போய் ஒரு வேண்டுதல் வைக்கும் பொழுது இந்த நிறத்தில் நீங்கள் பட்டு வாங்கி சாத்துனா நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு விரைவில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் என்ன உங்களுக்கு வேண்டுதலோ அதற்கு என்ன நிறத்தில் பட்டு வாங்கி சாத்தணும் அப்படின்றத நீங்கள் தெரிந்து அதை வந்து நீங்கள் வாங்கி அம்மனுக்கு வந்து கொடுத்தீங்க வாராகி அம்மனுக்கு அப்படின்னா அந்த வேண்டுதல் விரைவிலேயே உங்களுக்கு வந்து நடக்கும். அதைத்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாராகி முன் வைக்கக்கூடிய நமது வேண்டுதலுக்கு எந்த நிறத்தில் பட்டு வாங்கி சாற்றுவது அப்படின்றத நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா நீல கலர், இது வந்து வாராகிக்கு உகந்த நிறம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால் இது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போது எதற்காக நீங்கள் நீல கலர் பட்டு வாராகிக்கு சாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் நிறைய எதிரிகள், எதிரி தொல்லைகள், எங்கு போனாலும் நீங்கள் வந்து எதிர்ப்பை வந்து சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு யாருமே ஒத்துழைக்கலை, அதனால் நிறைய பிரச்சனை, வேலை பார்க்குற இடத்துல, வீட்டுக்கு பக்கத்தில், இந்த மாதிரி எதிரிகள் அதிகமாக இருந்தால் நீங்கள் வந்து அந்த எதிரிகள் தொல்லை குறையணும், எதிரிகளே எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் நீல நிறத்தில் அம்மாவுக்கு வந்து பட்டு வாங்கி நீங்கள் வந்து சாற்றுங்கள். உங்களுக்கு அந்த எதிரிகளே இல்லாத நிலை வந்து கண்டிப்பாக ஏற்படும். அடுத்தது மங்களகரமான மஞ்சள் பட்டு. மஞ்சள் பட்டு வாராகிக்கு அணிவிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன வேண்டுதலுக்காக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் மங்கள காரியங்கள் வந்து நடைபெறணும், திருமணம் வந்து நடக்கணும், வேறு ஏதாவது விசேஷங்கள் வந்து நடக்கணும், சுபகாரிய தடைகள் நீங்கணும் அப்படின்னா நீங்கள் மஞ்சள் நிறத்தில் வாராகிக்கு பட்டு வாங்கி சாத்துறேன் அப்படின்னு வேண்டி நீங்கள் வந்து வேண்டுதல் வைக்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு விரைவிலேயே உங்கள் வீட்டில் ஒரு மங்கள நிகழ்வு அப்படின்றது நடைபெறும். அதே போல் பச்சைப்பட்டு, பச்சைப்பட்டு நம்ம அணிவிக்கிறோம் அப்படின்னா வாராகிக்கு நம்மளுக்கு வந்து செல்வ செழிப்பு என்றென்றைக்கும் இருக்கணும். நம்ம வீட்டில் அந்த செல்வத்துக்கு பஞ்சமே வரக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணம் வந்து பெருகிக்கிட்டே போகணும்னா நீங்கள் பச்சை நிறத்தில் பட்டு வாங்கி சாத்துறதா நீங்கள் வந்து வேண்டுதல் வந்து வைக்கலாம். நம்ம வீட்டில் வறுமையாகவே இருக்குது, இப்போ நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அழகர் ஆற்றுல இறங்குறாரு அப்படின்னா அது வந்து அந்த வருடம் வந்து நல்ல ஒரு பச்சை நிறத்தில் பட்டு உடுத்தி வந்தார்னா பசுமையாக இருக்கும், எல்லாமே வந்து நல்ல விளைச்சல் அதிகமாக இருக்கும், மக்கள் வந்து இன்பமாக இருப்பார்கள், மகிழ்ச்சியாக இருப்பார்கள் அப்படின்றது அர்த்தம். அதே போல் தான் இந்த பச்சை நிற பட்டு வாங்கி வாராகிக்கு நீங்கள் சாற்றும் போது நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பிற்கு எந்த பஞ்சமும் வந்து வரை வராது, சகல ஐஸ்வர்யமும் உங்கள் வீட்டில் வந்து பெருகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற பட்டு. இந்த சிவப்பு நிற பட்டு வந்து நீங்கள் காரிய தடைகள் வெற்றி கிடைப்பதற்கு நீங்கள் வந்து இந்த சிவப்பு நிறத்தில் பட்டு வாங்கி அம்மாவுக்கு வந்து சாற்றலாம். அதாவது தடைகள், நம்ம காரியம் இப்போ ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறோம் அல்லது ஒரு சொத்து வாங்க போகிறோம், அதில் வந்து ஏதாவது தடைகள் தடங்கல்கள் வந்து இருக்குது, அல்லது வேறு ஏதாவது வேலைக்கு போகிறீங்க அதில் ஒரு தடை தடங்கல் இருக்குது, எங்கே போனாலும் நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு தடங்கலாக நடக்கின்றது அப்படின்னா சிவப்பு நிறத்தில் வாராகி தாய்க்கு நீங்கள் பட்டு வாங்கி சாத்துறதா வேண்டிக்கிறீங்க. அந்த தடை தடங்கல்கள் அனைத்தையும் சுக்குநூறாக உடைத்து விடுவாள் வாராகி தாய். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெண்மை நிறத்தில் வாராகி தாய்க்கு பட்டு எதற்காக வாங்கி சாற்ற வேண்டிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி, உங்கள் குழந்தைகளுக்கு நினைத்த கல்வி கிடைக்கணும், அவங்க வந்து இந்த பிடித்த கல்வியில் வந்து சேரணும், அதில் வந்து முன்னேறணும், அவங்க வந்து நல்ல ஃபஸ்ட் மார்க் வாங்கணும், அவங்க படித்த கல்விக்குரிய வேலை கிடைக்கணும், தகுதியான அந்த கல்விக்குரிய வேலை வந்து கிடைக்கணும், கல்வியில் மேன்மை ஏற்படணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வெண்மை நிறத்தில் வாராகிக்கு பட்டு வாங்கி சாற்றலாம். இப்போது உங்களுக்கு வந்து தெரிந்திருக்கும் எந்தெந்த நிறத்தில் நம்ம வேண்டுதல், எந்த வேண்டுதலுக்கு எந்த நிறத்தில் வாராகிக்கு பட்டு வாங்கி சாற்றலாம், அந்த வேண்டுதல் வைக்கலாம் அப்படின்னு. இந்த பட்டு வாங்கி சாற்ற வேண்டுதல் நீங்கள் வைக்கும் பொழுது அந்த காரியம் வந்து உங்களுக்கு உடனே வந்து கண்டிப்பாக நிறைவேறும். வாராகி தாய் அதை உடனடியாக உங்களுக்கு வந்து நிறைவேற்றி தருவாள். அது நிறைவேறியவுடன் நீங்கள் நினச்ச மாதிரி வேண்டின மாதிரி அந்த நேரத்தில் பட்டெடுத்து கொண்டே அம்மாவுக்கு சாற்றி வழிபட்டுட்டு வந்துருங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்தெந்த பிரச்சனைக்கு என்ன நிறத்தில் வாராகிக்கு நம்ம பட்டெடுத்து சாத்தலாம் அப்படின்னு. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.